கேவலம் கெட்ட ஒரு சூடு சுரணை இல்லாத ஒரு ஒட்டுண்ணியல். உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் அவங்க உடம்புல இல்லை. தமிழர் என்ற ஒரு ரத்தம் சூடு சுரணை இருந்திருந்தால் அவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க. கேட்டால் தாங்கள் அந்த இயக்கத்திலிருந்து போராடினார்கள், இந்த இயக்கத்திலிருந்து போராடினார்கள், இந்த இடத்துல இருந்து கிழிச்சனாங்கள், மக்களுக்கு போயிடும். அங்கே எனக்கு வணக்கம். நான் நாகராசா Varnakulasingam. இன்றைக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டுக்குள்ள எல்லா கட்சிகளையும் இணைத்து பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூகங்கள், புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒருமிக்க நின்று எங்களது பலத்தை காட்டணும் என்று சொல்லி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள், அரியநேந்திரன் என்று சொல்லி. எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தளத்தில் விட்டிருந்த நாங்கள் எங்களுக்கு வந்து கட்சியை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று எமது பலத்தை காட்டி எங்களது சரியான ஒரு உரிமையை பெற்று நாங்கள் வாழணும் என்று சொல்லித்தான் எங்களுக்கு இந்த ஆசையும் நாங்கள் தளத்திலேயும் விட்டிருந்தாங்க. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இன்றைக்கு அரசியல் கட்சி எல்லாத்தையும் இணைஞ்சு இன்றைக்கு இந்த சிவில் சமூகங்கள், புத்திஜீவிகள், பல்கலைக்கழகங்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட்டம் ஒன்று வச்சு இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகள் சில கட்சிகளை இணைத்து தான் இன்றைக்கு ஒரு பொதுக்கட்டம் அமைத்து இன்றைக்கு அரியநேந்திரன் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது. அப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்றாங்க, இந்த அரசியல் கட்சிகள் வேண்டாம், இவங்கள் வந்து டபுள் கேம் விளையாடுவாங்கள், இஞ்சாலயம் பாடி இஞ்சாலயம் பாடி அங்கேயும் நக்கி போட்டு இங்கேயும் வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அதே போல செய்து காட்டி போட்டாங்க. இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் வந்த உடனே துண்டை காலம் துணியை காண்டு போய் அங்கே போய் காலில் விழுந்து நிற்கிறாங்க. இன்றைக்கு அது சைத்தா இருக்கலாம், அது ரணிலா இருக்கலாம். இன்றைக்கு எங்கள் இந்த பிரச்சனையை எவன் எந்த பிரச்சனைக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கண்டவன், உண்மையின்படி மனோ கணேசன் என்றவன் உண்மையின்படி சைத்தோடு ஒரு கோரிக்கை வச்சு எத்தனை அம்சம் நிறைவேற்றி ஒரு கோரிக்கை ஒன்று வைத்து கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அதை மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த மனோ கணேசன் காட்டியிருக்கிறார். நீங்கள் அப்படி ஏதாவது செய்திருக்கிறீர்களா? காலங்காலமாக அவங்க வாயால சொல்றதை கேட்டு அவங்க தாரதை வேண்டி போட்டு தமிழ் மக்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படியா கொத்தவர்களை இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இந்த கூட்டத்துக்குள்ள இவங்களை இன்றைக்கு இவங்க டபுள் கேம் விளையாடி இன்றைக்கு இவங்களை என்ன செய்துவிட்டாங்க? தங்களோட நரிக்குணத்தை இப்போ காட்டிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து தான் நீங்கள் ஆதரிக்கோ தான் வேண்டாம், உனக்கு முதலமைச்சர் அமைச்சர் பதவி தர்றேன்னு சொல்லி அதுவும் ஒருத்தருக்கு ஒப்பந்தம் வச்சு கிடக்கு. அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, தமிழர் எங்கள் இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சத்தம் இல்லாமல் இன்றைக்கு விகாரி அமைச்சு கொண்டு வராங்க. தமிழ் பிரதேசங்களில் வடக்கு கிழக்கில் வந்து சத்தம் இல்லாமல் விகாரி அமைக்கிறாங்க.
சத்தம் இல்லாமல் இன்றைக்கு சரணாலயம் என்ற போர்வையில் ஆறுகள், குளங்கள், குட்டிகள், நீரேரிகள் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு கொண்டு வராங்க. அதே மாதிரி வன வளப்பு பாதுகாப்பு திணைக்களம் என்ற போர்வையில் இன்றைக்கு எங்கள் இந்த மக்களுக்கு காணி கரியோரம் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வராங்க. தொல்பொருள் திணைக்களமும் வந்து சத்தம் இல்லாமல் சகல இடங்களையும் பிடிச்சு அவங்களுக்கு விகாரைகள் அமைக்கிறதுக்குரிய இடங்களை வகுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி சத்தம் இல்லாமல் கடலை ஆக்கிரமிக்கிறாங்க. இன்றைக்கு சத்தம் இல்லாமல் பல்தேசிய கொம்பனிகளுக்கு சில நாடுகளுக்கு இன்றைக்கு எங்களோட கடலை விற்று கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் இப்படியே இந்த நிலைமை வருமாக இருந்தால் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் குண்டி மண்ணத்தடி கொண்டு இன்னும் ஒரு நாட்டில் போய் இடம்பெயர்ந்து நாங்கள் எங்களது வாழ்க்கையை கொண்டு வந்து காலம் பெருசாக இல்லை, கனகு தூரமே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ற ஒரு போர்வைக்கு இல்லை இந்த அரசியல் கட்சி வந்து இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி தாங்கள் குளிர்காயிடும் என்று சொல்லி ஒரு சில நச்சு பாம்புகளோட சேர்ந்து இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்காங்க. இன்றைக்கு இந்த நச்சு பாம்பு என்று சொன்னால் எல்லாருக்கும் விளங்கணும். காலங்காலமாக எங்களது பிரச்சனைக்குரியவர் ஒரு நச்சு பாம்பு தான். அந்த நச்சு பாம்பு இன்றைக்கு போன் அடித்த உடனே அங்கே போய் உடுப்பில்லா நான் நினைக்கிறேன் போட்டை அட்டியோடய ஓடி இருப்பாங்க அவங்க. அவ்வளவு தூரத்துக்கு போய் நிற்கிறாங்களே. ஏன்னு சொன்னால் சரி போன் நீங்கள் அவர் என்ன சொன்னவர், அவர் வாயால சொன்னவரா தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தான் தீர்க்கிறேன்னு சொல்லி ஏன் நீங்கள் கச்சாத்துட்டுக்கலாமே? ஒரு 4 பேர் அல்லது வெளிநாட்டு தூதரங்களை வெளிநாட்டு அமைப்புகளை கூப்பிட்டு இன்றைக்கு 4 பேருக்கு முன்னால் நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா எங்களுக்கு தான் இன்றைக்கு ஆட்சியில் தான் வென்றால் தான் இதை செய்து தாரேன்னு சொல்லி அவரோட ஒப்பந்தம் செய்திருக்கலாம், கைச்சாத்துட்டு இருக்கலாம், அல்லது சைத்தோடையும் கைச்சாத்துட்டு இருக்கலாம். நீங்கள் அவன் ஒருத்தன் வாயால சொல்றாருன்னு கேட்டு போட்டு அங்கே போய் படம் காட்டி கொண்டு நிற்கிறீர்கள். நீங்கள் அப்படியாக அந்த படம் காட்டக்கூடிய ஏன் புற தமிழ் கூட்டமைப்புல வந்து நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர்களை இவங்களை ஏன் இழுத்த நீங்கள்? இந்த எங்களது தமிழ் வேட்பாளருக்குரிய ஒப்பந்தம் போட்ட ஆட்கள் இருக்கிறதால இன்றைக்கு சிவில் சமூகங்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்களை நாங்கள் ஏற்கனவே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தான் நீங்கள் இழுத்த நீங்கள். இன்றைக்கு அரசியல் கட்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாத அவங்களை நாங்கள் ஒன்றிணைத்து தான் நாங்கள் பயணிக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு பயணத்தை காட்டி விட்டாங்க. பார்த்தீங்களோ, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டு இன்றைக்கு ஓடிட்டாங்க. அது ஒரு போன் வந்த உடனே அங்கே நிற்கிறாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு பெட்டி மாற்றப்பட்டு விட்டது, எல்லாருக்கும் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வேண்டி போட்டு அவங்க நெறிக்குணத்தை காட்டி போட்டாங்க. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு எங்கள் தமிழ் மக்கள் படுற கஷ்டம், இன்றைக்கு நாங்கள் படுற வேதனைகள் யாருக்கு புரியும்? அவங்க காலங்காலமாக தாங்கள் காலாட்டி கொண்டு ஏசி கார்லையும் ஏசி வீட்டிலையும் தங்களோட பெண்டில் உள்ள சுகமாக அமைச்சொண்டு அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக இவங்கள் எல்லாம் ஒரு கேவலம் கெட்ட ஒரு சூடு சுரணை இல்லாத ஒரு ஒட்டுண்ணியல். உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் இவங்க உடம்பில் இல்லை. தமிழர் என்ற ஒரு ரத்தம் சூடு சுரணை இருந்திருந்தால் இவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க. கேட்டால் தாங்கள் அந்த இயக்கத்திலிருந்து போராடினார்கள், இந்த இயக்கத்திலிருந்து போராடினார்கள், இந்த இடத்துல இருந்து கிழிச்ச நாங்கள் மக்களுக்கு போயிடும். அங்கே எனக்கு வாயில வருது வேற விதமாக வருது. என்னத்தை கிழிச்ச நீங்கள் எல்லாரும் ஏசாமல் எங்களை எல்லாரும் வித்து எங்களை வித்தெல்லாம் பிழைச்சு கொண்டிருக்கிறீர்கள்.
இன்றைக்கு எந்த எங்கட மக்கள் வர்ற கேவலம் தெரியாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எவனாவது வாய திறந்து இன்றைக்கு போர் முடிஞ்சு இன்றைக்கு அலௌன்ஸ் பண்ணப்படுது. ஒரு நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி, 10 நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தாலும் சரி, 20 வருஷம் பயிற்சி எடுத்து இருந்தாலும் சரி, பாருங்கோ நாங்கள் ஒரு 20-25 நாட்களே உங்களை விசாரித்து போட்டு உங்களை பெற்றோரோட திருப்பி நாங்கள் ஒப்படைப்போம்னு சொன்ன உடனே பெற்றோராக கூட்டி கொண்டு ஒப்படைச்ச மக்கள் பிள்ளைகளை கொண்டே பெற்றோராக கொண்டே ஒப்படைச்சது. இன்றைக்கு எது அதுக்கு அவராது வாய் திறந்தீங்களோ அதை பற்றி கேள்வி கேட்டிருக்கணும். நீங்கள் ஒட்டு நீங்கள் நக்கி கொண்டிருக்கிறீர்கள், நக்கி தின்னு கொண்டிருக்கிறீர்கள், இல்லை நக்கி தின்னீங்களே. உங்களுக்கெல்லாம் நீங்களே தமிழர் என்று சொல்றதுக்கு எங்களுக்கு வெக்கமாக இருக்கு. உங்களை பற்றி கதைக்கவே எங்களுக்கு வெக்கமாக கிடக்கு. இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் குடைக்குள்ள பலமா நின்று கொண்டு அவன் கூப்பிட்டா வா வர சொல்லி கூப்பிட்டா நீ இரு, முதல் நாங்கள் எங்களெல்லாம் ஒற்றுமையா நின்று நாங்கள் எங்கள் இந்த வெற்றியை உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். அதை நாங்கள் போற்றியிருப்போம். இன்றைக்கு நீங்கள் அங்காலே நின்று இஞ்சாலே நின்று இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி நீங்கள் கூட்டி குட்டியாடி அதுக்கு தான் உங்களுக்குள்ள பூந்தறீங்கள். குட்டியை குழப்புறதுக்கு இந்த குட்டியை குழப்பி போட்டால் நீங்கள் இப்போ போயிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்கள்த கிராமங்கள், எங்கள்த மக்கள், எங்கள்த பிரதேசம் எல்லாம் பறிபோய் கொண்டிருக்கு. முற்றுமுழுதாக நீங்கள் என்னத்தை வச்சிருக்கிறீர்கள்? இங்க இன்றைக்கு பலாலி இந்த சுற்றளவை யோசிச்சு பாருங்க, எந்த அளவு தூரம் எங்கள் இந்த பிரதேசம் பிடிபட்டிருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் துறையை பார், ஒவ்வொரு இடத்துலையும் முழுக்க முழுக்க பிடிபட்டு கொண்டிருக்கு. எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. திரும்பி 10,000க்கு பிறகு மீன் வளப்பண்ட போர்வையில நண்டு வளப்பு அட்டை வளப்பண்ட போர்வையில முழுக்க ஆக்கிரமிக்கிறாங்க. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா வரக்கு முதல் இந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வரக்கு முதல் எங்களை இந்த கிராமங்கள் வந்து இப்படி போக இல்லை, விகாரைகள் அமைக்கப்படவில்லை. அப்ப இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எங்கட மக்கள் நீங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு காலத்தில் இன்றைக்கு எங்கள் மக்கள் எல்லாம் நாங்கள் பலமாக இருந்து நாங்கள் கடத்தொழில் மக்கள் என்றாலும் சரிதான், எல்லா மக்கள் என்றாலும் சரி, கடத்தொழில் மக்கள் நாங்கள் ஒரு நேரத்தில் இந்த இக்கட்டான சரியான சூழ்நிலை பிரச்சனையே இல்லை. இன்றைக்கு இதே இந்த யாழ்ப்பாணம் கச்சேரியை 10-11 நாள் நாங்கள் துறக்கப்படாமல் மறுத்து போராடுறது நாங்கள் இனிமேல் என்ற பிரச்சனையே இல்லை. எத்தனையோ பிஸ்தனை காட்டி எங்களை விரட்டுறாங்க, நாங்கள் விட இல்லை, ஒத்து போக. அப்போ நாங்கள் பலமாக இருந்த நாங்கள் எங்களது சமூகம் பலமாக ஒத்துழைப்பாக இருந்தது. அது கடத்தொழில் அமைப்புகளோடு சேர்ந்து பொதுமக்களும் எங்களுக்கு அடுத்தது பொது சிவில் நிர்வாகங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை எல்லாரையும் பிரித்து இன்றைக்கு ரணில் அண்டையிலேருந்து இன்றை வரை அதைத்தான் செய்து கொண்டிருக்கார். அவரோட சேர்ந்து எங்களது கடத்தொழில் அமைச்சரும் எங்களோட சங்கங்கள் எல்லாத்தையும் பிரித்து தங்களந்த கையுக்களை வச்சுக்கொண்டு இன்றைக்கு எல்லாரும் சிதறடித்து பவனி குளிராக கொண்டிருக்கிறாங்க. உண்மையின்படி தமிழ் உணர்வு, தமிழ் இனத்தம், தமிழ் மக்களுக்காக போராடுங்க என்று சொல்றவங்க எல்லாரும் இவங்கள் எல்லாரும் ஒரு கேவலம் கெட்ட மனுஷர்கள். இவங்கள் இனிமேல் வாயே திறக்கக்கூடாது. தமிழ் மக்களுக்காக நாங்கள் போராட்டம் துவங்கினார்கள், துவக்கு தூக்கினாங்க சொல்லி இவங்க தூக்க சொல்லக்கூடாது. இந்த பழைய வரலாறு சொல்லிவினேன். தாங்கள மாதிரி ஒரு ஆட்கள் என்ன கிழிச்ச நீங்களே, என்னத்தை செய்தீங்கள் இந்த மக்களுக்கு? இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சது என்ன, இன்றைக்கு 15 வருஷமாச்சு என்ன செய்தீங்கள்? போய் ஒட்டுனியா ஒட்டுவியல், போய் அங்கே போய் அடுக்கடியாக போய் படுக்கிறீர்கள் பே போட்டு. இந்த மக்களுக்கு என்ன செய்கிறீங்க? பிறகு போன் அடிச்ச உடனே அங்கே ஓடி போய் நிற்கிறீர்கள். இதைத்தானே செய்து இருக்கிறீர்கள்.
அப்போ இவங்களை நம்பியா எங்கட மக்கள் ஒன்றிணைகிறது? இன்றைக்கு நாங்கள் ஓரளவில் செய்து இந்த தமிழ் கூட்டமைப்பு கொண்டு ஒன்று உருவாக்கி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எல்லா தமிழரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு உடையின் கிழ என்று எங்கட பலத்தை காட்டுறோம்னு சொல்லி துவங்கினாலும் அதையும் வந்து இந்தியாவில் ஒன்று குழப்பி போட்டு அங்கால போய் நக்க போட்டாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் எங்கேனாலும் போங்கோ, நீங்கள் யார்கிட்டையும் காலில் போய் விழுங்கோ, நீங்கள் எவ்வளோத்தையும் வேணுங்கோ, கோடியை வேணுங்கோ, கோடிக்கு மேலால மில்லியன் பில்லியன் கணக்கில் வேணுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எங்கட தமிழ் மக்கள் தயவு செய்து உங்களை மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை உணர்ந்து கொள்ளணும், புரிஞ்சு கொள்ளணும். தயவு செய்து அது கொழும்பா இருக்கலாம், புத்தளமாக இருக்கலாம், சிலாபம் இருக்கலாம், எங்கே இருக்கலாம், எல்லாரும் சகல பேரும் ஒரு கிளை இல்லை. எங்களால் தமிழ் வேட்பாளர் என்று ஒரு ஆளை நிறுத்தி இருக்கிறோம், அரியேந்திரன் நிறுத்தி இருக்கிறோம். அவருக்கு நேரம் ஒரு புள்ளடி தான். வேற இந்த விருப்பு வாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றுமே போடக்கூடாது. அது ஒரு தாடி நாய் என்று சொல்லி இருக்குது. அது தமிழ் வேட்பாளருக்கு ஒரு போட்டோ போட்டு விருப்பு வாக்கு 1 2 3 2 3 பேருக்கு போடலாம் என்று. இந்த நாயலந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாட்டை குட்டிச்சோறாக்கி போட்டு இப்போ 1 2 3 அவர்கிட்ட கீழால போட்டுட்டாங்க அவருக்கு. தயவு செய்து ஒரு புள்ளடி தான் தமிழ் வேட்பாளர் என்ற ரீதியில் ஒரு புள்ளடி தான் போடணும். தயவு செய்து இந்த எங்களோட தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்கிறோம். தயவு செய்து எங்களை தமிழ் மக்கள் நாங்கள் ஒரே காலுக்கு கீழே ஒரு குடையின் கீழே நாங்கள் பலமாக நின்றால் தான் நாளைக்கு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இன்றைக்கு 32 கட்சி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கு. இந்த 32 ஏன் என்று சொன்னால் சில அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட்டு நீங்கள் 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 என்று கேட்டு போட்டு பிறகு ஒன்று சேர்க்கிறது. தங்களை ஒன்று சேர்த்தா தான் தாங்கள் பல வரலாம் சொல்லி இந்த 32 வாக்கு 32ஆக பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு தன்னும் எங்கள் இந்த தமிழ் வேட்பாளர் தவிர ஒரு தரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் இதைத்தான் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களா? அதில் பதியப்பட்டிருக்கா? நான் உண்மையின்படி நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களோட பிரச்சனை நான் கட்டாயமாக இந்த இந்த ரீதியில் நான் தீர்த்து வைப்பேன் என்று எவனாவது ஒருதன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லட்டுக்கு. எவன் என்றாலும் இதில் ஜனாதிபதி தேர்தல் தமிழ் வேட்பாளர் அரியநேந்திரனை தவிர மற்றது எவனாவது ஒரு வார்த்தை சொல்லட்டுக்கு. நாங்கள் எங்களோட தமிழ் மக்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம். ஒரு தீர்த்து நாங்கள் சந்தோஷமாக சிங்களரும் தமிழரும் ஒன்றாக நாங்கள் சந்தோஷமாக வாழுவோம். இவைக்குரிய தீர்வை கொடுத்து இவை சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி எவன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுத்தவன். ஆனால் இந்த இருந்து கூப்பிட்டு போன் அடித்த உடனே வேசவங்கள் குளிச்சோண்டு தான் உடுப்பில்லாமல் ஓடி இருப்பாங்க. அப்படித்தான் நாங்கள் போய் நின்றுருக்காங்களோ, அடித்த உடனே போயிட்டாங்க. இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்கிறேன், அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு? நாங்கள் கூடி தீர்மானித்து முடிவெடுத்து இதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் கதைச்சு தான் முடிவு கடிதங்கள் போடுவோம்னு சொன்ன இடத்துல நீங்கள் உடனே போயிட்டீர்கள். ஏற்கனவே நீங்கள் பெட்டி பெட்டியாக வேண்டி போட்டீர்கள், அமைச்சர் பதவி தாரன்று ஓமன்ற நீங்கள் கேட்டு வேண்டி நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்றைக்கு நேற்று நாங்கள் வரையில, எனக்கு இன்றைக்கு 62 வயசாச்சு. உங்களை விட நானும் மூத்தவனாகவும் இருக்கிறேன். நானும் 22 வயசுல இதோட ஊரினான், 20-22 வயசுலேயே தான் நான் ஊறினான். எவன் எப்படி எந்த புத்துக்கு என்ன பாம்பு இருக்குன்னு தெரியும். எவனாவது விரும்பினா கதைக்கிறேன்டா வா கதைச்சு பார்ப்போம்.
இந்த போராட்டக்காரர் போராட்டத்தை சொல்லினே இல்லை, அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லா அமைப்பையும் எங்களுக்கு தெரியும். எவன் அவன் எங்கே எங்கே என்னென்ன செய்தவன் தெரியும். நாங்கள் வாய் திறக்கிற உங்களை நார பண்ண மாட்டேன். இனிமேலும் இப்படி போவேன் இருந்தால் கட்டாயம் நாங்கள் பழசு எல்லாத்தையும் கதைக்க வேண்டி வரும். எங்களுக்கு பழசுகளும் தெரியும், நாங்கள் குழந்தைகள் இல்லை. நீங்கள் மற்ற இங்கே உள்ளவர்கள் எல்லாரையும் ஒன்றும் வாய் திறக்க மாட்டாங்க. சூப்பியை வாய்க்க வச்சா சூப்பை தெரியாத மக்களை நினைச்சு போடாக்கும். சூப்பியை கடிச்சு போட்டு உங்களுக்கு மற்ற வேலை செய்யக்கூடிய மக்களும் இருக்கிற என்னத்துக்கு எங்களுக்கு பிரச்சனைகளை போவான் என்று சொல்லி மக்கள் ஒதுங்கி இருக்கிறே தவிர மக்களுக்கு எல்லாம் தெரியாமல் இல்லை. ஆனால் உங்களை எல்லாம் புறந்தள்ளி உங்களை ஒதுக்குற காலம் வந்துட்டுது. தயவு செய்து நான் எங்களோட மக்களை கேட்டுக்கொள்றது தான். தயவு செய்து தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும், இலங்கையில் எங்கே இருந்தாலும், சந்து பொந்தோட்டு எங்கே இருந்தாலும், இலங்கைக்குள்ள ஒற்றுமையாக ஒருங்கிணைச்சு தமிழ் வேட்பாளருக்கு போட் பண்ணுங்க. அரியந்திரத்துக்கு போட் பண்ணி நாங்கள் தமிழர் எல்லாம் ஒரு குடையங்களை நின்று எமது எங்களந்த பலத்தை காட்டினாத்தான் நாங்கள் எங்களந்த சுயமாக வாழ்றதுக்குரிய ஒரு தீர்வு ஒன்றை நாங்கள் காணலாம். இல்லையா இவங்களை போல இந்த நக்கி திணியால் ஒட்டி திரியால் அவங்களோட சேர்ந்து இவங்க போய் சேர்ந்து இவங்களை வேறு இருப்பமாக இருந்தால் நாங்கள் குறுகிய காலத்தில் எங்களது இடத்தை எங்களது சொந்தமான இடங்களை விட்டு அந்நிய நாட்டுக்கு நாங்கள் இடம்பெற வேண்டிய ஒரு கட்டம் பெறும். அது வெகு விரைவில் இல்லை. இவங்களை எல்லாரும் அடித்து துளைச்சு இவங்களை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு நாங்கள் ஒன்றுங்களை நின்று கொண்டு திருப்பி நாங்கள் <clears throat> நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்களே தீர்மானிக்கணும் எங்களது தொகுதிக்கு யாரை வைக்கலாம் என்று சொல்லி, எங்களை தொகுதிக்கு இன்னாரை வச்சா தான் எங்களோட பிரச்சனை தீர்க்கலாம்னு சொல்லி நாங்களே தீர்மானித்து அவனைத்தான் நிறுத்தணும். இவங்களை எல்லாரும் நீங்கள் எதிர்பார்த்து இவங்களை கனவிலே நினைக்காங்க, உங்களை தூக்கி எறிஞ்சு போட்டு இதைத்தான் நாங்கள் செய்யணும். தமிழ் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது தான். இலங்கையில் எங்கே இருந்தாலும் ஒரு கிடையங்களை நிற்கணும், ஒரே போட் தான். அது வந்து தமிழ் வேட்பாளர் அரியந்திரத்துக்கு ஒரே போட் தான். விருப்ப வாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றும் போடக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் ஒரு முறையில் வரணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.